Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 6th standard தொகுதி 1லேருந்து நம்ம மூதுரை பற்றி பார்க்க போகிறோம். மூதுரை இதில் வந்து மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன், மன்னருக்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இந்த பாடல் யாருடையதுன்னா நம்ம ஔவையாரோட பாடல் தான் இந்த பாடல். நெக்ஸ்ட்டு மாசற அப்படின்னா குற்றம் இல்லாமல், சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்தல், தேசம் அப்படின்னா நாடு, இது அடிக்கடிக்கு கேட்டிருக்காங்க. மன்னருக்கு மன்னனுக்கு. நம்ம பாக்ஸ் நோட்ஸ் பார்க்கலாம். இந்த மூதுரை அப்படின்ற ஒரு நூலோட ஆசிரியர் யாருன்னா ஔவையார். இவர் வந்து ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி போன்ற நூல்களையும் இயற்றியுள்ளார். எது? ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி இந்த நூல்களை இயற்றியவர் யாருன்னா ஔவையார். மூதுரை என்னும் சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது பொருள். சிறந்த அறிவுரைகளை கூறுவதால் இந்நூல் மூதுரை என பெயர் பெற்றது. இந்நூலில் 31 பாடல்கள் உள்ளன. அதாவது மூதுரை நூலோட ஆசிரியர் யாரு? ஔவையார். ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி இந்த நூல்களை இயற்றியவர் யாருன்னா ஔவையார். மூதுரை அப்படின்ற ஒரு சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. இது வந்து சிறந்த அறிவுரைகளை கூறுவதால் வந்து இது வந்து மூதுரை என பெயர் பெற்றது. இந்த மூதுரை அப்படின்ற ஒரு நூலை எத்தனை பாடல்கள் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தா 31 பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. நெக்ஸ்ட்டு மாணவர்கள் நூல்களை டேஸ் கற்க வேண்டும். அதாவது எப்படி கற்க வேண்டும்? நூல்களை மாசற கற்க வேண்டும். இடமெல்லாம் இது வந்து நம்ம பிரித்தெழுதும் போது இடம் ப்ளஸ் எல்லாம், மாசற இது பிரித்தெழுதும் போது மாசு ப்ளஸ் சர, குற்றம் இல்லாதவர் குற்றம் இல்லாதவர், சிறப்புடையர் சிறப்படையவர் சிறப்படையவர், சிறப்பு ப்ளஸ் உடையார் சிறப்படையார், இதுதான் வரும். Thank you friends.